ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாகேஷ் படு பயங்கரமான வில்லனாக நடித்த தமிழ் படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் நாகேஷை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்தவர் நடிகர் நாகேஷ். நாகேஷ் என்றதும் நகைச்சுவை நடிகர் என்றுதான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் சில படங்களில் நாகேஷ் வில்லத்தனம் கலந்த நகைச்சுவை நடிகராகவும் சில படங்களில் நடித்திருப்பார். உதாரணத்திற்கு தில்லானா மோகனாம்பாள் படத்தை கூட சொல்லலாம். அப்படி இருந்தாலும் அது நகைச்சுவையாகத்தான் இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க வெறித்தனமான வில்லன் பாத்திரத்தில் நாகேஷ் நடித்துள்ளார். பயங்கர தலைமை வில்லன் கதாபாத்திரம். அந்த படம்தான் கமல் 3 வேடங்களில் நடித்து வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள் படம். இந்த படத்தில் 3 வில்லன்கள் இருப்பார்கள். டெல்லி கணேஷ், ஜெய்சங்கரும் இந்த படத்தின் வில்லன்கள் தான். ஆனால் முதன்மை வில்லன் பாத்திரத்தில் நடித்தவர் நடிகர் நாகேஷ் சார். உயர் போலீஸ் அதிகாரியாக வரும் கமலை படத்தின் ஆரம்ப காட்சியில் நாகேஷ் தான் வெறித்தனமாக கொலை செய்வார். அதன் பின்னர் கமலின் பிள்ளைகளாக வரும் 2 கமலும் வில்லன்களை பழிவாங்குவார்கள். அதிலும் குள்ள அப்புவாக வந்த கமல் மிக நன்றாக நடித்து வில்லன்களை பழிவாங்குவார். அவர்தான் நாகேஷையும் கடைசியில் கொல்வார். இந்த படம் வரும்பொழுது நம்ம நாகேஷா இப்படி வில்லனாக நடித்திருக்கிறார் என்பது ஆச்சரியமாக இருந்தது. படம் வருவதற்கு முன்னர் நாகேஷ் எப்படி வில்லனாக நடிப்பார், எடுபடாது என்று சொன்னார்கள். படம் வந்ததும் தான் நாகேஷின் நடிப்பு தெரிந்தது. அசல் பயங்கர வில்லனாக ஆச்சரியப்படும் வகையில் நாகேஷ் நடித்திருப்பார். எல்லோரும் நம்பும்படியாக அசத்தலாக நடித்திருப்பார். படமும் மிக பிரமாதமாக ஓடியது. அதன் பின்னர் நாகேஷ் வில்லனாக எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இதற்கு காரணம் கமல்தான். எப்படியும் நாகேஷை வில்லனாக நடிக்க வைத்து விட வேண்டும் என விருப்பப்பட்டு நாகேஷிடம் சொல்ல, முதலில் நாகேஷ் என்னை எப்படி ஜனங்கள் வில்லனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னார். ஆனால் கமல், நீங்கள் மட்டும் நடியுங்கள், மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன், உங்களை சிறப்பாக நடிக்க வைக்க முடியும் என்று சொல்ல நாகேஷ் சம்மதித்தார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.